கூட்டுறவு வங்கி நடத்தி ஏமாற்றி தலைமறைவான தம்பதியை கண்டுபிடித்து பணத்தை மீட்டுத் தரக் கோரி பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்பி அலுவலகத்தில் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல், மார்த்தாண்டம், நாகர்கோவில், குலசேகரம் உட்பட 12 இடங்களில் எஸ்எம்சி கூட்டுறவு சங்கம் என்ற பெயரில் வங்கி துவக்கி அந்தந்த பகுதியில் உள்ள இளைஞர் மற்றும் இளம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதாக கூறி அவர்களிடமிருந்து லட்சக்கணக்கான ரூபாயை வாங்கிக் கொண்டு பின்னர் அதே இளம் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் மூலம் பொதுமக்களிடம் டெபாசிட்டுகள் வாங்க வலியுறுத்தப்பட்டது. அதன்படி கடந்த 2 ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கானவரிடம் டெபாசிட் தொகையை வசூலிக்கப்பட்ட 7 கோடி ரூபாயுடன் மோசடி நிறுவனத்தை நடத்தி வந்த திருச்சியைச் சேர்ந்த விஜய் கிருஷ்ணா மற்றும் சாந்தினி கிருஷ்ணா ஆகியோர் தலைமறைவாகிவிட்டனர். தற்போது பொதுமக்களிடம் மோசடி செய்தது மட்டுமல்லாமல் அந்த நிறுவனத்தில் பணிபுரிந்த ஊழியர்களிடமும் மோசடி செய்து தலைமறைவான நிறுவன ஊழியர்களை கைது செய்து தாங்கள் செலுத்திய பணத்தை திரும்ப பெற்றுத் தருமாறு ஏராளமான இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்ததோடு பொருளாதார குற்றப்பிரிவு காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளனர்.
சார், எனக்கு வீடு முஞ்சரை. எஸ்எம்சி சொசைட்டின்னு சொல்லிட்டு ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க சார். அதில் நாங்கள் எல்லோரும் பணம் கட்டி ஆளுக்கு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பணம் கட்டி வேலைக்கு சேர்ந்தோம். சேர்ந்துட்டு எங்களை வச்சு இந்த மக்கள்கிட்ட பணத்தை பிடிங்கி வச்சு இது எஃப்டி இருக்குது, எம்ஐஎஸ் இருக்குது, டிடி இருக்குது, ஆர்டி இருக்குன்னு சொல்லி எங்களை வச்சு மாதம் எங்களுக்கு சம்பளம் கொடுத்து எங்கள் பணத்தையும் ஏமாற்றிட்டு மக்கள்கிட்ட வாங்கி போட்ட பணத்தையும் மொத்தம் ஒரு 7 கோடி ரூபா. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் 12 பிரான்ச் இருக்குது சார். ஒன்று புதுக்கடை, பனச்சமூடு, நாகர்கோவில், குளச்சல், தக்கலை, மார்த்தாண்டம், குலசேகரம், இது மாதிரி ஒரு 12 பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணி எங்களை மாதிரி இப்போ எங்களுக்கு வாழ்வாதாரம் இழந்து 4 மாதமாக வழி இல்லாமல் சம்பளம் இல்லாமல் வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா வந்திருக்கேன் சார். மொத்தம் எங்களோட பணம் மட்டும் நாங்கள் கட்டி வேலைக்கு சேர்ந்த பணம் மட்டும் ஒரு 2 கோடி ரூபா, மக்கள்கிட்ட வாங்கி போட்டதெல்லாம் ஒரு 5 கோடி ரூபா, மொத்தம் ஒரு 7 கோடி ரூபா பணம் எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இதனால் எங்கள் வாழ்வாதாரம் இழந்து கிடக்குது. அதுக்காக எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்க வந்து அவர் தான் எங்களுக்கு கொஞ்சம் காப்பாற்றி எங்களை வழி இது பண்ணி கொடுக்கணும் இந்த பணத்தை.
கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு?
இதில் கிட்டத்தட்ட நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ஒரு 50,000 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கோம்.
இல்லை, ஒரு நபர் எவ்வளோ பணம் கட்டியிருப்பீங்க?
நாங்கள் இப்போ நான் வேலைக்கு வந்து ஒரு 3.5 லட்சம் நான் கட்டியிருக்கேன் சார். அது மாதிரி ஒரு ஒரு ஸ்டாஃபும் ஒரு ஒரு போஸ்டிங் ஏற்ற மாதிரி பிரான்ச் மேனேஜர்னா 3 லட்சம், ஏரியா மேனேஜர்னா 4 லட்சம், ஏபிஎம்னா 2 லட்சம், இது மாதிரி ஒரு ஒரு ஆளும் நாங்கள் பணம் கட்டி இப்படி வேலைக்கு சேர்ந்து மக்கள்கிட்ட போயிட்டு எஃப்டி ஸ்கீம் இருக்குது, டிடி ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பணத்தை வாங்கி உள்ளே போட்டோம். இதனால் எங்களால் மக்களும் எல்லாம் இப்போ கஷ்டப்பட்டு எங்களை வந்து டெய்லி வீட்டில் வந்து சண்டை போடுறது, லேடிஸ் வீட்டில் போய்ட்டு தப்பு தப்பாக பேசுறது, லேடிஸை வந்து கெட்ட வார்த்தை பேசுறது, படுக்கவா நீ தானே என்கிட்ட வந்து பணத்தை வாங்கினேன் என்கிட்ட படுக்க, இப்படியெல்லாம் பேசி எங்களுக்கு ரொம்ப டெய்லி ஒரு ஒரு நாளாக நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கோம் சார். ஒரு 3 மாதமாக ஒரு 4 மாதமாக சம்பளம் கிடையாது, வீட்டில் ரொம்ப கஷ்டம். அதனால தான் சார்கிட்ட ஒரு எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்து ஒன்று எதனா இதுக்கு ஒரு எதனா ஒரு ஆக்ஷன் எடுக்க மாதிரி.
இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்கா? அவங்க பேர்?
சார் விஜயகிருஷ்ணன் எஸ்எம்சி சேர்மன் சொல்லி விஜயகிருஷ்ணன், அவருடைய ஒய்ஃப் சாந்தினி அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் சார். வீடு திருச்சி, அவங்களுக்கு தில்லைநகர். அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ யாரும் இப்போ பேசுறதுல பேச்சுவார்த்தை ஒன்றும் இல்லை. அதனால் இப்போ நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் வந்திருக்கோம் சார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
சார் 12 பிரான்ச் இருக்குது சார் மொத்தம்.
என்னெல்லாம்
மார்த்தாண்டம், குளச்சல், புதுக்கடை, கருங்கல், ஊரம்பு, களியக்காவிளை, பனச்சமூடு, அருமனை, குலசேகரம், நாகர்கோவில், இப்படி ஒரு 12 இடத்துல பிரான்ச் இருக்குது சார்.
12 பிரான்ச்சுமே க்ளோஸ் ஆகிட்டாங்க.
ஆமாம், 12 பிரான்ச்சும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சார், இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அண்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிடி ஸ்கீமில் சேருங்க, 100 ரூபா வச்சு ஒரு வருஷம் கட்டுங்க, கட்டினீங்கன்னா 2900 உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லி நாங்கள் முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நம்பி நாங்கள் வேலைக்கு சேர்ந்துட்டோம் சார். அதுக்கு அடுத்து தான் தெரியுது உங்கள் ஃப்ராடு கம்பெனி. ஒரு 2 வருஷமாக நல்லா தான் போயிட்டு இருந்து அதுக்கப்புறம் தான் தெரியுது ஃப்ராடு கம்பெனி இது மாதிரி இப்போ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. என் பேர் பிரசன்னா சார்.